கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஒரு கிராமம் இருக்குது, பாகலூர் அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு குடும்பம் இருக்குது. கணவர் வந்து பூ வியாபாரம் பண்ணுறாரு, மனைவி வந்து வீட்டில் தான் இருக்கிறாங்க. அன்னைக்கு இரவு பூட்டப்பட்ட கதவு காலையில் திறக்கவே படலை. காலையில் போய் கதவை தட்டியிருக்காங்க, யாருமே திறக்கலை. உடனே போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. police வந்து கதவை உடைச்சிட்டு உள்ளே போய் பார்த்தா ஒரு பொண்ணு ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடக்குறாங்க. உடனே police வந்து இந்த பொண்ணோட பாடியை எடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. விசாரணை ஆரம்பிக்காங்க, யார் இந்த பொண்ணை கொன்றுப்பா அப்படின்ட்டு. இந்த பொண்ணுக்கு ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகுது. அவங்களோட கணவர் வந்து ஒரு பூ வியாபாரி. பூ வியாபாரி மட்டும் இல்லை, அந்த கணவர் வந்து மது போதைக்கு அடிமையானவர். ஏன்னா அந்த 2 தம்பதிக்கு 8 வருஷம் ஆகியும் குழந்தையே இல்லை. இதனால் அவங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. சமுதாயத்தில் ஒரு வருஷம் கல்யாணம் ஆகி 2 வருஷம் 1 வருஷம் ஆனாலே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, ஏன் குழந்தை இல்லை, ஏன் குழந்தை இல்லை அப்படின்ட்டு. இவங்களுக்கு 8 வருஷம் ஆகியும் குழந்தை இல்லைன்னொன்னே இவங்ககிட்ட அடிக்கடி கேள்வி கேட்டே இருந்தனால இது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இந்த கணவருக்கு. அவர் பேர் வந்து மகேந்திரன். அந்த மகேந்திரனுக்கு ரொம்பவே மன உளைச்சலாக இருக்குது. இதனால் மது போதைக்கு அடிமையாயிருக்காரு. ரொம்பவே அடிமையானனால இந்த மகேந்திரனை வந்து கர்நாடகாவில் உள்ள ஒரு போதை மறுவாழ்வு மையத்தில் போய் கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. இந்த மாதிரி அவரை திருத்தணுங்கிறக்காண்டி சேர்த்துருக்காங்க. ஆனால் அது அவரை திருத்தவே இல்லை. மறுபடியும் அங்கேருந்து வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. மறுபடியும் மது போதைக்கு அடிமையாகி தன்னோட மனைவியை ரொம்பவே கொடுமைப்படுத்தியிருக்கிறாரு. கொடுமைப்படுத்தினால இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டனால இவங்க வந்து தன்னோட அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இவங்களோட மனைவி வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நாள் வந்து இவங்க 2 பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துருக்காங்க. மறுபடியும் மகேந்திரன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தனியாக இருக்கிறது பிடிக்காமல் தன்னோட மனைவியோட சேர்ந்து வாழணும்னு சொல்லி அவங்ககிட்ட போய் வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நான் குடிப்பழக்கத்தை விட்டுட்டேன், நீ மறுபடியும் மறுபடியும் வந்துரு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வீட்டுக்கு வந்ததும் தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்காரு இந்த மகேந்திரன். மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. மறுபடியும் கொடுமையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. சம்பவத்தை அன்னைக்கு நைட்டு பயங்கரமாக குடிச்சிட்டு வந்து பயங்கரமாக கொடுமைப்படுத்தியிருக்கிறாரு. கொடுமைப்படுத்துனது மட்டும் இல்லாமல் கத்தியை எடுத்து கழுத்தை தர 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 தரன்னு அறுத்து அந்த இடத்துல கொலை பண்ணியிருக்காரு. கொலை பண்ணிட்டு தப்பிச்சு போயிருக்காரு. இதுதான் police விசாரணையில் தெரிய வருது. தன்னோட கணவனே வந்து மனைவியை கொலை பண்ணியிருக்கிறான். எதனால்? மதுனால. யோசிச்சு பாருங்கள். இந்த சம்பவம் இவ்வளோதான் வீடியோ. இந்த சம்பவத்து மூலமாக நம்ம தெரிய வர்றது என்னென்னா, மது போதைக்கு அடிமையாயிட்டா நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா? நம்மளோட மது போதைக்கு அடிமையாயிட்டோம்னா நம்ம என்ன காரியம் செய்கிறோம், நம்ம கொலை பண்ணால் கூட அது கொலை பண்ணியிருக்கோமா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஏன்னா போதையில் வந்து நம்ம என்ன பண்ணாலுமே நம்ம சுய நினைவு இல்லாமல் தான் நம்ம பண்ணுவோமே தவிர நம்ம நினைவுபடி பண்ணவே மாட்டோம். தயவு செஞ்சு இந்த மதுவுக்கு அடிமையாகாதீங்க, மதுவுக்கு அடிமையாகாதீங்க. அது ரொம்பவே உங்கள் வாழ்க்கையே கெடுத்துரும். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கவர்மெண்ட்டே அதை விற்கிறாங்க. அதை என்றைக்கு தான் பேன் பண்ண போகிறாங்கன்னு தெரில.
எவ்வளவு குடும்பங்கள் அழியுது இதனால், எவ்வளோ குடும்பங்கள், எவ்வளோ மனைவி, எவ்வளோ கொலைகள், எவ்வளோ கொள்ளைகள் இதனால் நடக்குது. ஸோ இது வந்து ரொம்பவே தடுக்கப்பட வேண்டிய விஷயம். மதுவுக்கு அடிமையானவங்க தயவு செஞ்சு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. மது போதை மறுவாழ்வு மையத்தில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்து அதுலேருந்து மீண்டு வாங்க. ஸோ அடிமை ஆகாதவங்க இனிமேலும் அதை தொடாதீங்க. மதுவை வந்து தொட்டால் அவ்வளோதான், நீங்கள் வந்து கெட்டீங்க. அதனால் தயவு செஞ்சு மதுவுக்கு அடிமையாகாதீங்க. ரொம்பவே உங்கள் வாழ்க்கையை கெடுத்துரும், உங்கள் குடும்பத்தை கெடுத்துரும், உங்கள் சமுதாயத்தையும் அது கெடுக்கும். ஸோ அவ்வளோதான் அந்த வீடியோ மக்களே. இந்த வீடியோ நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் அவேர்னஸாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மட்டும் மட்டும் சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye, take care.